ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் என்னென்ன பார்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம தைக்கணும் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஒரு சில பார்ட்ஸை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கில் கரெக்டாக கற்றுக்கிட்டிங்கன்னா ப்ளவுஸ் ரொம்ப ஈஸி. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து பட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மெயின் கிளாத்தில் லைனிங் கிளாத்தை போட்டு இந்த மாதிரி ஷேப்பெல்லாம் கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிவிட்டு கீழே பாட்டமில் மட்டும் மடித்து தைக்காதீங்க. ஓகேவா? பட்டியோட பாட்டமில் மடித்து தைக்க வேண்டாம். வெறுமனே மெயின் கிளாத்தில் மட்டும் லைனிங் கிளாத்தை பதிய வச்சு வச்சுக்கோங்க. அது எதுக்காகன்ட்டு நான் லாஸ்ட் எண்டிங்கில் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஷேப்பு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நார்மலாக வந்து அடித்து திருப்புற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி மெயின் கிளாத்து நல்ல பக்கம் நம்ம பக்கம் மாதிரி இருந்துட்டு லைனிங் கிளாத்தை போட்டு அடித்து திருப்பணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறோம். ஸோ கிராஸ் பீஸ் கொடுக்கணும் அப்படின்னா கெட்ட பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை போட்டு அப்படியே பதிய வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது இப்படி தான் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அப்படியே வந்து ஒரு கால் கைடு அளவுக்கு சுற்றி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதாவது ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியலை அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக பிகினர்ஸ்க்காக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நான் வந்து போடாமல் ஒரு சில இம்பார்ட்டண்ட் மட்டும் உங்களுக்கு நான் கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ பிடிச்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது ஒரு பார்ட் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துட்டோம். செகண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெக் டு நெக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு ஒரு முறை பார்த்துக்குங்க. பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி தலைகீழ வச்சு ரெண்டு ஷேப்பையும் ஒரே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துருவோம். ஸோ பிகினர்ஸாக இருக்கும்போது எல்லாருமே பண்ணுற தப்பு தான் அது. ஸோ அந்த மாதிரி ஆகி ஸ்டிச்சிங் பண்ணி பிரித்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் அது மாதிரி ஒரே ஷேப்பில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணி பிரிச்சிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஸ்டிச்சிங் பழகும் போது அந்த மாதிரி தப்பு நிறைய பண்ணியிருக்கேன். அதால் வந்து ஒரு 3 months break எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு ஸ்டிச்சிங்கே வேணாடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வெக்ஸ் ஆகிடும் நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணி அதை பிரிக்கிற சுச்சுவேஷன் வந்ததுன்னா. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன். அதாவது நெக் டு நெக் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஷேப்பையும் நம்ம வந்து பதிய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பதிய வச்சு எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க.
நீட் ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணியே ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தையும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ஷேப் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். செகண்ட் ஷேப்பையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதோடைய கட்டிங் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு மார்க் பண்ணியிருக்க பாருங்கள், அதுலேயே தான் வருது. இப்போ அளவு ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அந்த டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், 2.5 இன்ச்சஸ் வருது. டாட்டுடைய ஹைட்டு நம்ம இந்த மாதிரி கை வச்சு தடவுனாலே தெரியும். கிளாத் வந்து கொஞ்சம் கீழே இருக்கும், அதுலேருந்து ஹைட்டு மார்க் பண்ணுங்கள், 2.5 இன்ச்சஸ் இருக்குது. ஓகேவா? அந்த டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். லைட்டாக மடித்து விட்டு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டாட்டுடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சஸ் வருது. ஸோ மொத்தம் 3 மார்க்கிங். அந்த கொக்கியிலேருந்து டாட்டு பிரெத்து 2.5 இன்ச்சஸ் ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அகைன் ஒரு 1.5 இன்ச்சஸ்ஸு, அகைன் ஒரு 1.5 இன்ச்சஸ். இந்த 1.5 1.5 எதுக்குன்னா நம்ம மடித்தோன்னா அது 3ஆக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா டாட்டுடைய ஹைட் வந்து 2.5 இன்ச்சஸ் இருக்குது. கரெக்டாக நம்ம நடுவில் மார்க் பண்ண அந்த டாட்டை வந்து பிடிச்சி ஷோல்டரை ரெண்டாக மடித்து நீங்கள் செக் பண்ணணும். 1.5 இன்ச்சஸ் வருதா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சஸ் பக்கம் தான் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். கரெக்டாக ஹைட் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து ஈக்குவலாக வரும். இப்போ நீங்கள் வந்து நல்லா பழகிட்டீங்க, ஸ்டிச்சிங் பழகிட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்க வேண்டியது கிடையாது. ஜஸ்ட்டு ஷோல்டரை வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்திங்கனாலே ஹைட்டு மட்டும் மெஷர்மெண்ட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணால் போதும். இப்போ செகண்டு ஷேப்லேயும் நான் வந்து அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு 2.5 இன்ச்சஸ்ஸு, அடுத்தடுத்து 1.5 1.5 இன்ச்சஸ்ஸு, ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சஸ். இதை தான் நம்ம அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணோம். ஸோ நடு டாட்டை மையப்பகுதியாக பிடிச்சி ஷோல்டர் பாருங்கள் ஈக்குவலாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வச்சு ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சஸ் இருந்ததா, பிரெத்து வந்து 1.5 இன்ச்சஸ் இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஷேப்பையும் ஒரே டைமில் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒரு ஷேப்பு பர்ஃபெக்டாகவும் இன்னொரு ஷேப் வந்து மிஸ் ஆகிறதுக்கு இதுதான் காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் வர ஷேப் அந்த டாட்டுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து கொக்கி பக்கம் வர கிளாத்தை வந்து நல்லா வந்து ரெண்டு ஃபோல்டாக பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சஸ் ஹைட் இருந்தது. 2 இன்ச்சஸ் ஹைட்டு, பிரெத்து பார்த்திங்கன்னா அது 1/4 இன்ச்சஸ் தான். அது எல்லா ப்ளவுஸ்க்கும் காமன். நம்ம கீழே இருக்க மெயின் டாட் மட்டும்தான் பிரெத்து நம்ம அளவு எடுக்கணுமே வழிய அந்த ஐப்பட்டி உப்பட்டி வர பிரெத்தையும் ஆம்கோலில் வர பிரித்தையும் நம்ம எடுக்க தேவையில்லை, அது காமனாக 1/4 இன்ச்சஸ் தான். இப்போது ஆப்போசிட்டு, அதாவது இன்னொரு ஷேப்பையும் நான் அதே மாதிரி கொக்கி பக்கம் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி 2 இன்ச்சஸ்க்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டாரு. டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும், லைஃபும் வரும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்கோல் பகுதியில் வர டாட்டு, அதை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து அவங்க ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து கிளாத்து நல்லா நீங்கள் எடுத்து விட்டு தான் மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், மேலே வந்து அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து கிளாத்தை இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் டேப் நவுத்திட்டு வந்தீங்கன்னா 5 இன்ச்சில் முடியுது. 3 இன்ச்சஸ் வந்து அந்த டாட்டுடைய ஹைட்டும் ஆம்கோல்லேருந்து 5 இன்ச்சஸில் வந்து நிற்கிது. ஓகே, ஒரு டாட் வச்சுக்கலாம் அந்த இடத்துல. இப்போது நம்ம ஆல்ரெடி ஸ்டிச்சிங் பண்ணோம் பார்த்தீங்களா டாட்டு, அதை ரெண்டாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த 5 இன்ச்சில் தான் போய் முடியும். ஸோ கரெக்டாக வரும். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி நான் வந்து அளவுகள் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஹைட்டு வந்து 3 இன்ச்சஸ் இருக்க மாதிரி ஹைட்டு வச்சு டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷேப் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். எந்த ஒரு கப்பு எதுவுமே நம்ம வச்சு ஸ்டிச்சிங் பண்ணலை, பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து சூப்பராக ஃபிட்டிங்காக இருக்கும். அது எதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் ஸ்டிச் போடுறதுனால தான். இப்போ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஷேப்லேயும் 5 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு 2 டாட்டையும் இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 5 இன்ச்சஸ் பக்கத்தில் தான் நீங்கள் போய் நிற்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு வச்சு டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் திருப்பும் போது உங்களுக்கு தெரியும் நான் மார்க் பண்ணதில் தான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதையும் பாருங்கள், ஷேப்பு பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்துடுச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ஷேப் வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும். தயவு செஞ்சு பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கரெக்டான அளவு ப்ளவுஸ் கொடுங்க. உங்களுக்கு இப்போ எது வந்து கரெக்டாக இருக்கோ அது எனக்கு கொடுங்க, நான் ஸ்டிச்சிங் பண்ணித்தரேன். ஸோ இப்படி படிப்படியாக நம்ம வந்து ஸ்டிச்சிங்கில் முன்னேறணும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன உடனே உங்களுக்கே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷேப்பையும் நான் கீழே அந்த பட்டியும் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ஷேப்புக்கு மேலே வந்து வச்சு கிளாத்தை வந்து அப்படியே அந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக மடித்து விட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை டபுள் ஸ்டிச் போடணும். பாருங்கள், கீழே வந்து ஷேப்பு நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது, அதாவது பட்டி நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே வந்து மெயின் கிளாத் போட்டு டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்தது திருப்புனதுக்கப்புறம் அந்த பிசுறு பகுதி வந்து கீழ் பக்கம் வரா மாதிரி, நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு பக்கம் வரா மாதிரி வந்து வச்சுக்கிட்டு அமுக்கு தையல் ஒன்று போட்டு எடுத்துகிட்டு அப்படியே கிளாத்தை திருப்பி ஒரு 1/4 இன்ச்சஸ்க்கு அகைன் ஒரு தையல் போடுங்க. இந்த மாதிரி போடும்போது அந்த பிசுறு வந்து மேலே தூக்கிட்டே இருக்காது, உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். வியர் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக சின்ன சின்ன பிசுறுகள் எதனா இருந்ததுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஷேப் வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது, அதாவது அந்த ஷேப்பு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஷேப்பையும் நான் வந்து பட்டியை வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். டபுள் ஸ்டிச் போட்டு எடுக்கணும். அந்த மெயின் டாட் வரும்போது லைட்டாக மடித்து விட்டு ஸ்டிச் பண்ணணும், கட் பண்ணி விடக்கூடாது. ஓகேவா? இப்போது அதே மாதிரி பிசிறு பகுதி ரைட் ஹேண்ட் சைடில் வரா மாதிரி வச்சு அமுக்கு தையல் ஒன்று போட்டு எடுத்துட்டு அகைன் ஒரு 1/4 இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுக்கும் போது உங்களுக்கு வியர் பண்ணும் போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போது சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு நான் ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கிறேன். அதை சைடு ஜாயினிங் பண்ணும்போது தான் கட் பண்ணுவேன், இப்போ கட் பண்ண மாட்டேன். இப்போது ஆல்ரெடி நான் பேக்கு ஸ்டிச் பண்ணி வச்சதில் ஃப்ரண்ட்டு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஒரு டிப்ஸு தரேன். அதாவது ஷோல்டர் லூஸ் கொடுக்காம ஃபிட்டிங்காக நிற்கணும் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சஸில் ஷோல்டரை ஸ்டார்ட் பண்ணி 1/4 இன்ச்சஸில் முடிக்கணும். முடிக்கும் போது, அதாவது ஆம்கோல் பகுதி வரும்போது 1/4 இன்ச்சஸும் நெக் பகுதி வரும்போது 1/2 இன்ச்சஸும் இருக்கணும் அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது. அந்த மாதிரி மெத்தடு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஷோல்டர் கீழே இறங்குற பிரச்சனையே உங்களுக்கு வராது. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அகைன் அடுத்த பக்கம் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது காட்டுறேன் பாருங்கள். அதாவது நெக்கு பகுதி ஆரம்பிக்கும் போது 1/2 இன்ச்சஸ் இருக்கணும். ஓகேவா? முடிக்கும் போது பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சஸ் இருக்கணும். ஆம்கோல் பகுதி வரும்போது 1/4 இன்ச்சஸ் இருக்கணும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கிராஸாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் வந்து லூஸ் கொடுக்காது, ஃபிட்டிங்காக ஷோல்டரில் நிற்கும். இப்போது நான் வந்து பட்டியை வந்து மடித்து தைக்காதீங்க அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு ரீசன் இதுதான். இப்போது பேக் பீஸில் ஷோல்டரில் அந்த மாதிரி கரெக்டாக போட்டுட்டு கொக்கி பக்கத்துடைய ஹைட்டு எவ்வளோ இருக்குது அளவு ப்ளவுஸில் அப்படின்றத ஒரு முறை மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு கரெக்டாக வருது. இப்போது பேக் பீஸை வந்து லைட்டாக நீங்கள் தடவி கொடுத்தீங்கனாலே கிளாத் எந்த இடத்துல வருது அப்படின்றத உங்களுக்கு தெரியும். கை வச்சு லைட்டாக தடவுனீங்கனாலே உங்களுக்கு கிளாத் எங்கே முடியுது அப்படின்றது தெரியும். ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அகைன் ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்குது. ஸோ 1/4 இன்ச்சஸ் வந்து நம்ம கீழே இறக்கிக்கலாம். அது வந்து மேஜர் பிரச்சனைலாம் கிடையாது, கரெக்டான மெஷர்மெண்ட்டு தான். இதே அளவுகள் வச்சு நீங்கள் ஆப்போசிட்டில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஐப்பட்டி ஊக்பட்டி உங்களுக்கு வந்து ஒரே ஹைட்டில் வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஐப்பட்டி ஹைட்டாகவும் ஊக்பட்டி சின்னதாகவும் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. மீதி இருக்க மார்க்கிங்கை பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருக்க கிளாத்தை வந்து லைட்டாக தடவி விட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மார்க் பண்ணதில் ஒரு மடிப்பு மடித்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எதுனா இருந்ததுன்னா அதை கட் பண்ணிக்கோங்க. எனக்கு பாருங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிஸ் இருந்தது, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்படியே ஃபோல்ட் பண்ணியும் நீங்கள் மடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணியும் பண்ணலாம். நான் டபுள் ஃபோல்ட் பண்ணியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா டபுள் ஃபோல்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஹிப்பு கிட்ட வந்து கிரிப்னஸ் நல்லாயிருக்கும், அது வந்து லூஸ் கொடுக்காது. பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அகைன் வந்து கீழே வந்து கார்னர் தையல் வந்து ஒன்று போட்டு எடுத்துக்கிறேன். நான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது எத்தனை முறை த்ரெட்டு கட் ஆகுதுன்னு பாருங்கள். நார்மலாக நினைக்கிறாங்க ஸ்டிச்சிங்லாம் ரொம்ப ஈஸி, சும்மா தான் பண்ணுறாங்க, ஃப்ரீ டைமில் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஈஸிலாம் கிடையாது, பயங்கர இரிட்டேட்டிங் ஆகும், டென்ஷன் பயங்கரமாக ஆகும். பட் ஆனால் நம்ம அதை பிடிச்சி பண்ணணும் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷனாக ஆகாது, நார்மலாக இருக்கும். இது எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க என்ன மாதிரி அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் ஸ்டிச்சிங்கில் உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 20 வாட்டி எனக்கு த்ரெட்டு கட் ஆகிட்டே இருக்கும் எனக்கு. ஆனால் புது த்ரெட்டில் மிஸ்டேக் கிடையாது. அந்த த்ரெட்டு இழுத்து கொடுக்குது பார்த்தீங்களா மிஷின், அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. சர்வீஸ்க்கு சொல்லியிருக்கேன், அவங்க இன்னும் வரலை. ஸோ அதுக்காக நம்ம ஸ்டிச்சிங் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் ஆப்போசிட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணதில் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி 2 ஸ்டிச்சிங்காக போட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி ஊக்பட்டி ஈக்குவலாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது. அந்த பட்டியும் எனக்கு மேட்ச் ஆகுது, அந்த டாட்டும் எனக்கு மேட்ச் ஆகுது. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் எப்படி, அதாவது ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் எப்போவுமே வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் வந்து உள் வளைவுகள் எடுப்பேன். பாருங்கள், நான் உள் வளைவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன். பாருங்கள், நான் எப்போவுமே வந்து கட்டிங் பண்ணும் போதும் சரி, இல்லை லைனிங் கிளாத்து பதிய வைக்கும் போதும் சரி, உள் வளைவு எடுக்க மாட்டேன். இந்த மாதிரி லாஸ்ட் எண்டில் தான் எடுப்பேன்.
ஒரு சில வீடியோஸில் கஸ்டமர்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் அந்த வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருந்திருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நடுப்பகுதியை மையமாக வச்சு ஒரு டாட் வச்சுட்டு கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து லூஸ் கொடுக்காம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணி கொண்டு வரணும். கீழே வந்து மெயின் கிளாத் இருக்குல்ல, அந்த மெயின் கிளாத் வந்து எங்கேயுமே சுருக்கம் இல்லாத மாதிரி நம்ம ஒரு முறை பார்த்துக்கணும். சுருக்கம் இருந்தது அகைன் ஒரு முறை நீங்கள் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும் போதே கீழே இருக்கிற கிளாத்தையும் பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி விட்டு தான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். ஷோல்டர் பொறுத்த வரைக்கும் டபுள் ஸ்டிச்சிங் பண்ணணும். அதாவது நம்ம ஸ்லீவையும் ஆம்கோலையும் ஜாயின் பண்ணும் போது டபுள் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து லைஃப் நம்மளுக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் பர்ஃபெக்டாக வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். இதே மெத்தடு தான் ஆப்போசிட் பகுதியிலையும் நடுப்பகுதியை மையப்பகுதியாக வச்சு நம்ம நடுவில் ஒரு டாட் வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நீங்கள் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட்டு ஷேப்பு நடுப்பகுதியை நான் டாட் வச்சுட்டேன். ஃப்ரண்ட்டு ஷேப்பு கிட்ட வந்து நான் வந்து குடஞ்சி எடுக்கணும்ல, ஸோ அதுக்காக நான் ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுறேன். ஏன் ஸ்டிச்சிங் போட்டு கட் பண்ணுறீங்கன்னு ஒரு சில பேர் பிகினர்ஸ்க்கு தெரியாமல் கேட்பீங்க. ஸ்டிச்சிங் போட்டால் தான் நம்மளுடைய லைனிங்கும் மெயின் கிளாத்தும் நகராமல் இருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம ஸ்டிச்சிங்கை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா அது நகர்ந்துடும். ஸோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ உள்வளைவு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவை ரெண்டாக மடித்து நடு பகுதியில் ஒரு டாட் வச்சு அந்த டாட்டை ஷோல்டரில் கரெக்டாக அந்த மெயின் கிளாத்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி எடுக்கும் போது தான் ஷோல்டர் டு அந்த ஷோல்டர் கரெக்டாக மேட்ச் ஆகும். தென் வந்து நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த மெத்தட் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அகைன் நான் வந்து ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கிறேன். டபுள் ஸ்டிச் போட்டு எடுக்கணும் இது எல்லாத்துக்குமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன் வந்து ஸ்டிச்சிங் ஃபுல்லாக போடாமல் மெயினான விஷயங்கள் மட்டும் போடுறேன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்ற ஒரு பட்சத்தில் தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் thank you. Bye.